வணக்கம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இன்று தபால் வாக்குப்பதிவு தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டுக்கே சென்று தபால் வாக்கு பெறும் பணியை தேர்தல் அலுவலர்கள் தொடங்கியுள்ளனர். திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையேயான சிறப்பு ரயில் சேவை மே மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி தென்காசி மக்கள் மகிழ்ச்சி. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கலை கல்லூரிகளுக்கும் நுழைவுத் தேர்வு வைக்கும் அபாயம் ஏற்படும். கனிமொழி தேர்தல் பிரச்சாரம். மதுரை கோட்டத்தில் ரயில் பாதைகள் பராமரிப்பு பணிகளையொட்டி வருகிற ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை சில ரயில்களில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை கருத்து கணிப்புகளுக்கு தடை விதிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவில் பூத் ஸ்லிப்பை அங்கீகார அடையாள அட்டையாக கருத முடியாது என்று தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்பட இருக்கிறது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வின் போது தோல் பை வைத்து மட்டுமே தண்ணீர் பீய்ச்ச வேண்டும் கட்டுப்பாடுகள் விதித்தது உயர்நீதிமன்றம். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி கோவையில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினுடன் ராகுல் காந்தி பங்கேற்கிறார். வார இறுதி நாட்கள் மற்றும் சுபமுகூர்த்த நாளை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் முடிவு. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.